ஹலோ நண்பாஸ், welcome back to new video. I am on Fantasy with Gopi. So இந்த வீடியோவில் ஆப்வியஸ்லி dream11 பற்றின ஒரு அப்டேட் தான் கொடுக்க போகிறோம். அதாவது டூ டே இன்னைக்கு வைரலாக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு dream eleven பற்றி தான். என்ன விஷயம்னா, dream eleven CEO உரிமையாளர் ஹர்ஷா ஜெயின் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஸோ அது என்ன அப்டேட் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் ரீகால் பண்ணுறேன் இந்த இடத்துல. அதாவது dream eleven pan பண்ணதுக்கப்புறம் dream eleven CEO Harsha Jain என்ன சொல்லியிருந்தாருன்னா, இனிமேல் வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணதுக்கப்புறம் இந்த வந்து நான் வந்து கேஸ் போட போகிறேன் கோர்ட்டில், அப்படிலாம் எதுவும் நான் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அது முடிஞ்சு போச்சு, dream eleven அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இனிமேல் அடுத்த கட்டமாக ரெண்டாவது இன்னிங்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் யோசிக்க போகிறேன். ஸோ அதுக்கான அப்டேட் நான் விரைவில் தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ டுடே அதை கொடுத்துருக்காது. அந்த ரெண்டாவது இன்னிங்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் ரீகால் பண்ணுறேன். அதாவது என்ன விஷயம்னா, நீங்கள் கேட்கலாம், அப்போ dream eleven கேஸ் போடல, அப்போ யாரா கேஸ் போட்டிருக்கா, அப்போ ஏன்டா கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த ஆன்லைன் கேம்லிங் அந்த தடை சட்டம் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக யார் போட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஸோ dream eleven இல்லாமல் ஏதோ ஒரு நிறுவனம் ஏ டூ த்ரீ சம்திங் எனக்கு கிளியராக தெரியல, ஏதோ ஒரு நிறுவனம் கேஸ் போட்டது. அதுதான் இப்போ ஹியரிங் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்த்தாங்க, எதனாச்சும் கேஸு சாதகமாக வரும் அல்லது ஏதோ ஒன்று ரிசல்ட் கட்டாயம் வரும் அப்படிங்கிற மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வரலை. ஸோ அதனால் dream eleven CEO Harsha Jain என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த செகண்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிறத ஒன்று அப்டேட் கொடுத்துட்டாரு dream eleven இல். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி இந்த ஃப்ரீ கான்டெஸ்ட்லாம் விட்டாங்க, அண்ட் வாட்ச் பண்ணி வீடியோ வாட்ச் பண்ணி அப்புறம் ப்ளே பண்ணலாம் கான்டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. ஸோ அது எதுவுமே கிடையாது. எப்படி வந்திருக்குன்னா, இப்போ நம்ம கிரிக்கெட்லாம் பார்க்குறோம்ல, கிரிக்கெட் பார்க்குறோம் லைவாக, ப்ளஸ் அது ஸ்கோர் தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணுவோம், கிரிக் பஸ் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் தானே போய் பார்ப்போம். ஸோ அதெல்லாம் இதில் வந்து கொண்டு வராங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்ளிகேஷனாக அதை மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மட்டும் தெரிய வருது. ஸோ எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அப்படி தான். ஏன்னா இன்னும் எனக்கு dream eleven அந்த அப்டேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இன்னும் வரலை, வந்தால் எனக்கும் தெரியும். பட் நான் இன்ன வரையும் சர்ச் பண்ண விஷயம், அவர் என்ன அப்டேட் இதில் dream eleven கொண்டு வந்திருக்காங்க, வீடியோ பார்த்தேன், ப்ளஸ் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தேன் என்ன மாடல் கொண்டு வந்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாடல் கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கலாம், கிரிக்கெட் மேட்ச் வந்து லைவாக பார்த்துக்கலாம். ஸோ நம்ம கிரிக்கெட் மேட்ச்லாம் முதல்ல லைவாக பார்க்கணும்னா அந்த ஃபேன் கோடு இந்த அப்ளிகேஷனில் பார்க்கணும், இல்லை ஜியோ ஹாட் ஸ்டார் இந்த மாட்டம் எதாச்சும் அப்ளிகேஷனில் போய் பார்க்கணும். பட் இந்த மாட்டம் விஷயங்கள் இதில் கொண்டு வர போகிறாங்க. ப்ளஸ் இந்த பேஸ்கெட் பால்லாம் இருக்குல்ல, அதோட ஸ்கோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயே தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் சேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சேட்னா மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜியோ ஹாட் ஸ்டாரில் நம்ம ஐபிஎல் ஓடும்போது கீழே அடுத்த பால் என்ன அடிப்பார், சிக்ஸ் அடிப்பாரா ஃபோர் அடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி கேம்லாம் கீழே நடக்கும்ல, அதாவது நம்ம பார்க்குறவங்க வந்து அதில் வந்து டைப் பண்ணலாம். அந்த மாட்டம் ஒரு விஷயத்தை இதில் கொண்டு வர போகிறாங்க. அந்த மாட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும். அது இல்லாமல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் கிரிக்கெட் மட்டும் இல்லை மற்ற ஸ்போர்ட்ஸையும் நீங்கள் லைவாக பார்க்கலாம், அந்த மாட்டம் ஒரு விஷயமும் இதில் அப்டேட் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாட்டம் தெரியுது.
ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம், இந்த ஃபேஸ்புக் இந்த மாதிரி வீடியோ அந்த மட்டும் வந்து சோசியல் மீடியா மட்டும் ஸோ அந்த மாதிரி டைப்பில் கிட்டத்தட்ட வரப்போகுது. அந்த அது மட்டும் தான் இருக்க போகுது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்போர்ட்ஸ் பேஸ்டு அப்ளிகேஷனாக இருக்க போகுது. இந்த ரியல் மணி கான்டெஸ்ட் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இதில் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ dream11 இனிமேல் கம்பேக் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னைய பொறுத்தளவு dream11 இன்னமேல் வரத்துக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. எவ்வளோன்னு கிளியராக எனக்கு தெரியல. ஸோ ஆயிடுச்சு. இன்னமும் அந்த கேஸ் அப்படிங்கிறது முடிவுக்கு வரல, ஹியரிங் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது ஸோ dream11 and உரிமையாளர் சிஇஓ ஹர்ஷா ஜெயின் அவர் ரெண்டாவது இன்னிங்ஸ் என்ன அப்படிங்கிறத கிளியராக அப்டேட் கொடுத்துட்டாரு. ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் பேஸ்டு அப்ளிகேஷனாக போக போகுது. இந்த காசு வச்சு விளையாடுறது மட்டும் எந்த ஒரு விஷயமும் இதில் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறது கிளியராக வந்துருச்சு. மேபி ரிசல்ட், அதாவது இந்த ஹியரிங் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இன்னொரு நிறுவனம் போட்டிருக்காங்களே கேஸ், அது வந்து சாதகமாக வந்து இந்த மாட்டம் ஸ்கில் பேஸ்டு அப்ளிகேஷன் தான், நீங்கள் ரியல் மணி கேம் விளையாடலாம், பெய்டு கான்டெஸ்ட்லாம் ப்ளே பண்ணலாம், ரெஸ்ட்ரிக்ஷனோட கவர்மெண்ட் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாட்டம் அனுமதிச்சாங்கன்னா சப்போஸ் அந்த பத்து பர்சன்டேஜ் கவர்மெண்ட், நல்லா புரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட் இந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு அவங்க அனுமதி கொடுத்தால் மீண்டும் dream11 அந்த மாதிரி அப்டேட் கொண்டு வந்து அந்த பெய்டு கான்டெஸ்ட் வரும். இல்லை இது முடிஞ்சு போச்சு, இதுல மேலே அனுமதி இல்லை இந்தியாவில் அப்படின்னு கிளியராக கவர்மெண்ட் விட்டுட்டாங்க, முடிவு கொண்டு வந்துட்டாங்க, கோர்ட்டும் இனிமேல் இது கிடையாது அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு அப்படின்னா இந்த மாட்டம் தான் dream11 application இருக்க போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட் அதாவது கோர்ட் என்ன ரிசல்ட் கொடுத்து ப்ளே பண்ணலாம் அப்படின்னு வந்தால் மட்டும்தான் dream11 comeback கொடுக்கும். இல்லை அப்படின்னா dream11 இனிமேல் கம்பேக் கொடுக்க வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் தெரிஞ்சுக்கணும் கிளியராக. இப்போ என்ன ரெண்டாவது அப்டேட்டில் கொண்டு வந்திருக்காங்க, பெய்டு கான்டெஸ்ட்லாம் இருக்குமா, ப்ளே பண்ண முடியுமா அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பெய்டு கான்டெஸ்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் சொன்னாப்புல கிரிக்கெட் மேட்ச் பார்க்கலாம், ஸ்கோர் தெரிஞ்சுக்கலாம், சேட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்க போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்போர்ட்ஸ் பேஸ்டு அப்ளிகேஷனாக தான் இருக்க போகுது. மற்றபடி காசு வச்சு ப்ளே பண்ணக்கூடியது இப்பொழுதுக்கு கிடையாது. நமக்கு சாதகம், அதாவது ஜட்ஜ்மெண்ட்ல நீங்கள் பெய்டு கான்டெஸ்ட் ப்ளே பண்ணலாம், இந்த அப்ளிகேஷன்லாம் ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் வந்தால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன்லாம் இயங்கும். இல்லை அப்படின்னா முற்றிலும் இனிமேல் dream11 இயங்காது. இப்போ எப்படி இருக்கோ இந்த ஸ்போர்ட்ஸ் இந்த ஸ்போர்ட்ஸ் பேஸ்டு அப்ளிகேஷனாக கொண்டு வந்திருக்காங்களோ செகண்ட் இன்னிங்ஸ் அப்டேட்டில் அது மட்டும் தான் இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கேஸ் இப்பொழுதைக்கு முடிவுக்கு வராமல் தெரியல, ஹியரிங் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. ஸோ இப்பொழுதைக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அப்டேட் இதுதான், இப்படி தான் இருக்க போகுது அப்ளிகேஷன். எனக்கு இன்னும் அப்டேட் ஆகலை, கிளியராக சொல்கிறேன். அப்டேட் வந்துருச்சு எனக்கும் அப்படின்னா இன்னொரு வீடியோ போடுறேன், அது என்ன மாதிரி அப்டேட்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் கிளியராக சொல்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணுங்கள், தெரியாதவங்க என்ன பண்ணியிருக்காங்க அந்த அப்ளிகேஷன் அப்டேட்டில் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்களும் போய் உங்களோட அப்ளிகேஷனில் அப்டேட் வந்துருந்துச்சுன்னா பாருங்கள். Okay guys.